ஏன்?
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அண்ணன் சீலன் அண்ணன் சீலன் ஸ்ருதி அப்படின்னா உலகம் முழுக்க தெரியும். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு ஃபுல்லாக தெரியும். அவ்வளோ அற்புதமாக அட்டகாசமாக பட்டை கலப்புவாங்க. கச்சேரின்னா ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இசை அஹ், கச்சேரி வச்சு சீலன் அண்ணன் நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு எத்தனையோ வருஷம் நாங்கள்லாம் வந்து அவர்கிட்ட வேலை பார்த்துருக்கோம். எங்களுக்கு நல்ல க கை நிறைய சம்பளம் கொடுத்து வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடு கொடுத்து அவ்வளோ அற்புதமாக எங்களை கவனிப்பாங்க. எங்களை மாதிரி நகைச்சுவை நடிகர்கள் வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் வளர்ப்பு தந்தை மாதிரி சீலன் அண்ணன்.
ஆமாம், அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆச்சு, தந்தையாக்காதீங்க.
உண்மையிலே உண்மையிலே அதை மறக்க முடியாது. எத்தனை வருஷமானாலும் சரி, என்னை வந்து முதல் முதல்ல போண்டாமணி என்ன கூட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த அன்பு அன்னைக்கு பார்த்த அதே அன்பு துளி கூட மாறாமல் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது எங்கள் சீலன் அண்ணன். அவருக்கு கடவுள் வந்து அஹ், ஒரு சின்ன உடல்நலக்குறை வச்சுட்டாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி தடையை மீறி அஹ், தகர்த்தெறிஞ்சிக்கிட்டு இன்னைக்கு தூத்துக்குடி மாநகரில் சினிமா வந்து தூத்துக்குடியில் தான் அப்படின்னு அஹ், சொல்ல வச்சிட்டார். ஏன்னா தூத்துக்குடி விட்டு யாருமே சினிமா மக்கள் அஹ், மெட்ராஸுக்கு வர்றதில்லை. எடிட்டிங்கு, டப்பிங்கு, ஆர்ஆர், எஃப்எக்ஸ் எல்லாமே சீலன் அண்ணனே பண்ணிடுறாரு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சீலன் ஸ்டுடியோ இங்கே வந்து தூத்துக்குடியில் வச்சு நடத்திட்டு இருக்காங்க எங்கள் அண்ணன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. அதாவது சின்ன கலைஞர்கள், சின்ன சின்ன பட முதலாளிகள், படம் எடுக்க வர்றவங்க எல்லாருக்குமே இவர் வந்து உண்மையிலே ஒரு அஹ், வரப்பிரசாதம். அப்பேற்பட்ட எங்கள் சீலன் அண்ணன் இந்த தூத்துக்குடி மாநகரில் பிறந்து இந்த மண்ணின் ம ம- இதை காப்பாற்றிட்டு இருக்காங்க. அவருக்கு எங்கள் நகைச்சுவை நடிகர்கள் சார்பாகவும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.